முடியுமா முடியாதா? அப்புறம் எப்படி முடியுமா முடியாதா கேட்குறீங்க? படத்துடைய மிஸ்டேக் இருந்தால் கேட்கலாம். ஏன் மினிஸ்டர் காமிக்கல, ஏன் எம்எல்ஏ காமிக்கல, ஏன் அது காமிக்கலன்றது தவறு. அது நீங்கள் தான் சொல்லணும். அது நீங்கள் தான் சார் சொல்லணும். நான் எப்படி சொல்ல முடியும்? இப்போ தெரியுமா? தயாரிப்பை பற்றி தெரியுமா? தயாரிப்பு செலவு பற்றி தெரியுமா? சும்மா எதுவும் கேட்டக்கூடாது. வந்து ரெண்டே கால் மணி நேரம் வேணுன்றீங்களா, ஆறு மணி நேரம் எடுக்கணுன்றீங்களா? இதை ஒரு ஒரு கட்சியோ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற ஆட்சியோ இல்லை இதையோ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலை.
இதை தான் வந்து அறிக்கையா அறி
மழுப்பக்கூடாது. கேள்வி இருந்தால் அதுக்கு பதில் தெளிவாக இருக்கணும். முடியுமா முடியாது நீங்கள் சொல்லுங்க. படத்தில் திருந்துங்கன்னு எங்க சொன்னாங்க? யாரையும் திருந்த சொல்லலை.
மிகப்பெரிய இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு கதை அம்சம் வந்து கொண்ட ஒரு படமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? எல்லாத்தையும் கடந்து வந்த படம்.
அதான் சொல்றேன், நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் நம்ம சொல்லுவோம், அந்த கேரக்டர் நின்றுச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பெருமையாக நான் ஃபீல் பண்ணுறது, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா சரக்கு தான். அந்த சரக்கை பற்றிய ஒரு ஆக்கப்பூர்வமான படத்தில் நானும் நடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே இது போல் படங்கள் வரணும், அதனால் ஒரு விழிப்புணர்வு வரணும், நாட்டில் நிறைய பிரச்சனைகள் தீருன்றதுக்கான ஒரு தீர்வாக தான் இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த படம் வந்து ரொம்ப அதிகமான, அதாவது நெகட்டிவான ஒரு கதையை வந்து அதுக்கப்புறம் வந்து பாசிட்டிவா மாறுது. எப்படி சார் இந்த ஒரு அரசியலையும் தாக்குற மாதிரி இருக்கு?
இது அரசியல் தாக்குதல்லாம் சொல்லவே, அதாவது உங்கள் பார்வைக்கு எப்படியோ தெரியாது, இன்னைக்கு இருக்கிற சமூகத்தில் நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை எடுத்து சொல்ல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஏற்படுகின்ற ஒரு உணர்வு தான் அது. அந்த உணர்வு தான் இது வெளிப்படுத்தியிருக்காங்க. பல ஆண்களால் உணர முடியுது, வெளியே வர முடியலன்றதை அவங்களும் உணர்றாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இதெல்லாம் எவ்வளவு தேவைன்றது உங்களுக்கு புரியும்.
தற்போதைய ஆட்சி ஆட்சி அதாவது முதல்வரையே வந்து கூண்டுல ஏற்றுற மாதிரியான காட்சிகளை பார்க்கணும் எப்படிங்க?
அதை தற்போதைய ஆட்சியில் இது சினிமாட்டிக்காக வந்து ஒரு சிஎம்ஓ வர மாதிரி காமிச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர இதை ஒரு கட்சியோ அல்லது ஒரு சிஎம்ஐயோ ஃபோக்கஸ் பண்ணிலாம் பண்ண படம் இல்லை. யாராக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் இப்படி ஒரு நிலைமை வந்தால் என்ன ஆகுன்றதான் படமாக காமிச்சிருக்காங்களே தவிர இதை ஒரு ஒரு கட்சியோ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற ஆட்சியோ இல்லை இதையோ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலை.
இந்த படத்துல வந்து ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் தான் கடைசி வரைக்கும் பயணம் பண்றாரு.
வேற எந்த அமைச்சரையும் காண முடியலையே. அதான் கேரக்டர்.
இப்போ படம் வந்து ரெண்டே கால் மணி நேரம் வேணுன்றீங்களா, ஆறு மணி நேரம் எடுக்கணுன்றீங்களா?
இப்ப நிறைய அமைச்சர்களோட தான் முதல்வர் போறாரு. ஆனா இதுல வந்து முதல்வர் மட்டும் தான்
இல்லைங்க, நான் கேட்கறது உங்களுக்கு எத்தனை மணி நேரம் படம் வேணும்? ஆறு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா?
நேரத்துல ஒரு கூட்டம் எதுவுமே இல்லை. முதல்வருடைய
நமக்கு வேண்டியது கருத்து. ஐம்பத்தி ரெண்டு அமைச்சர் இருக்காங்களா, முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்களான்றது முக்கியம் இல்லை. படம் நல்லா இருந்ததா, கருத்து நல்லா இருந்ததா, அவ்வளவுதான். இதுல ஏன் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வரல? இல்லை, அதில் உங்களுக்கு தொழில்நுட்பம் தெரியுமா, தயாரிப்பை பற்றி தெரியுமா, தயாரிப்பு செலவு பற்றி தெரியுமா? சும்மா எதுவும் கேட்டக்கூடாது. ஏதோ நம்ம வாய்க்கு வந்தது கேட்டணும் இல்லை. படத்துடைய மிஸ்டேக் இருந்தால் கேட்கலாம். ஏன் மினிஸ்டர் காமிக்கல, ஏன் எம்எல்ஏ காமிக்கல, ஏன் அது காமிக்கலன்றது தவறு. தப்பாக நினச்சிக்காதீங்க.
மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு வந்து உடனடியா வழங்குறாங்க. இது எப்படிங்க சாத்தியமாங்கய்யா? எப்படி
அது நீங்கள் தான் சொல்லணும். அது நீங்கள் தான் சார் சொல்லணும். நான் எப்படி சொல்ல முடியும்? படம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
பண்ண முடியுமா முடியாது நீங்கள் சொல்லுங்களேன்.
இத்தனை ஆண்டுகளை வந்து இதை தான் வந்து அறிக்கையா அறி
மழுப்பக்கூடாது. கேள்வி இருந்தால் அதுக்கு பதில் தெளிவாக இருக்கணும். முடியுமா முடியாது நீங்கள் சொல்லுங்க.
முடியும்.
முடியுமா முடியாதா? அப்புறம் எப்படி முடியுமா முடியாதா கேட்குறீங்க? முடியும்னு தெரியுதுல்ல, நீங்கள் அது கொஸ்டின் மார்க்காக போடுறீங்க? ஒய்?
ஆனா இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை பார்த்து திருந்தவா நினைக்கிறீங்களா?
ஓகேவா? Thank you. என்ன
படத்தை பார்த்து என்ன குடிய ஒழிக்கிறதா படமே
படத்தில் திருந்துங்கன்னு எங்க சொன்னாங்க? யாரையும் திருந்த சொல்லலை. வருவதை தடை செய்யுங்கன்னு சொன்னாங்க, நிறுத்துங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். குடிக்கிறவன் அவனா திருந்துனா தான் உண்டே தவிர நீ ஒவ்வொருத்தரையும் குடிக்காத நிறுத்துன்னு சொல்ல. தன்னுடைய கணவனை குடிக்காம நிறுத்துறதுக்காக போராடி ஓவராலாக ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுதான் கதை. ஸோ யாரையுமே நீங்கள் வந்து குடிக்காதன்றத ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. அப்படி ஒரு மேட்டரே கிடையாது படத்தில்.
ஆனா இப்போ ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தகராறு நடந்தது. விஐபி ஷோல வந்து வக்கீல்களை அவமானப்படுத்துற மாதிரி காட்சிகள் அமைக்கணும்னு சொல்லி சண்டை போட்டிருந்தாங்க. அந்த- அந்த மாதிரி காட்சி என்ன இருக்கா நாங்க இந்த படத்துல வக்கீல்களை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகராறு நடந்தது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி.
புரியல. எது இந்த படத்தை பற்றியா?
ஆமா, இந்த படத்துல பாட்டில வந்து வக்கீலோட சிம்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகராறு நடந்தது.
ஓகே.
இந்த படத்துல வக்கீல ஏதாவது தப்பா பே- பேசுற மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது இருந்ததா? இல்ல எப்படி இருந்தது?
நகைச்சுவைக்காக ஒரு இடம் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கும் அதுலேயே அதுக்கான காரணத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து தவறாக பார்க்கும்போது தவறாக தெரியும், ஆனால் அதுக்கு அடுத்தது அது எப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க.